பரிசுத்த திருத்துவ தேவனுடைய நாமத்திற்கு ஸ்தோத்திர பலிகள். மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம். கிறிஸ்துவினிடத்தில் இடறலடையாதிருக்கிற பாக்கியவான்களாக்குகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு முன்பாக தூதனை அனுப்பி வழியை ஆயத்தப்படுத்துகிற கிறிஸ்துவானவரே உமக்கு ஸ்தோத்திரம். யோவான் ஸ்நானனை பார்க்கிலும் எங்களை கிறிஸ்துவின் வழியாக பெரியவர்களாக்குகிற பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். சுவிசேஷத்தினால் எங்களை பலவந்தம் பண்ணி பரலோக ராஜ்யத்தை பிடிக்க பண்ணுகிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தை கேட்கிற காதுள்ளவர்களாக எங்களை அபிஷேகிக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். போஜனம் பானம் பண்ணுகிறவராய் வந்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானமாகிய கிறிஸ்துவை நீதியுள்ளவராக ஏற்றுக்கொள்ள எங்களை உம்முடைய பிள்ளைகளாக மாற்றின பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானிகளுக்கும் கல்விமான்களுக்கும் மறைத்து பாலகராகி எங்களுக்கு வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராயிருக்கிற பிதாவை வெளிப்படுத்தின கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் திருவுளத்திற்கு பிரியமானவைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சகலத்தையும் தம்முடைய நாமத்தினால் கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவினால் மட்டும் அறியப்பட்டவராயிருக்கிற குமாரனாகி இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவை எங்களுக்கு வெளிப்படுத்துகிற குமாரனாகிய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை அழைத்து அவர்களுக்கு இளைப்பாறுதல் அளிக்கிற பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். சாந்தமும் மனத்தாழ்மையுமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவனுடைய நுகத்தை ஏற்றுக்கொண்டு உம்மிடத்தில் கற்றுக்கொள்ளும்படிக்கு அழைக்கிற பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நுகத்தையும் சுமையையும் எங்களுக்காக சுமந்து அதை மெதுவாயும் லகுவாயும் மாற்றின பரிசுத்த இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம்.